பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரஷ்ய நிலைகள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக பறந்து சென்ற உக்ரைனிய எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை ரஷ்யா வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்திவிட்டது. குர்ஸ்க் பகுதியில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற உக்ரைனிய துருப்புக்கள் ஒரு பக்கம், டோனஸ்க் சுமி பகுதியில் நடைகின்ற நடைபெறுகின்ற யுத்தம், ரஷ்ய வான்பரப்பை மிக எளிதாக ஊடுருவி அங்கே இருக்கின்ற அணுமின் நிலையங்கள் அவற்றையெல்லாம் தாக்குகின்ற திட்டம், இப்படியெல்லாம் ஒரு சரியான ஒரு தெளிவான இராணுவ தந்திரம் இல்லாமல், இராணுவ வடிவமைப்பை கட்டமைக்காமல் எதற்கெடுத்தாலும் அமெரிக்க பென்டகனிலிருந்து வருகின்ற உத்தரவிற்கு ஏற்றபடி ஆடுகின்ற செலன்சி செலன்ஸ்கி உக்ரைனை மிகப்பெரிய நாசப்பாதையில் இழுத்துச் செல்லுகிறார், அழைத்துச் செல்லுகிறார் என்ற ஒரு எண்ணம் இப்பொழுது உக்ரைனியர்களுக்கு வரத் தொடங்கியிருக்கிறது. அதை பற்றி தான் பேசுகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. நேற்று அமெரிக்காவுடைய எஃப் சிக்ஸ்டீன் விமானம், இந்த உலகில் அமெரிக்காவுடைய த ஆயுத தயாரிப்புகளிலேயே மிகச்சிறந்த தயாரிப்பு என்று அமெரிக்காவால் டம்பம் அடித்து கொண்ட தம்பட்டம் அடித்து கொள்ளப்பட்ட எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள், எங்களுடைய விமானங்களுக்கு நிகர் எதுவுமே இல்லை, எந்த ஆன்டி ஏர் மிசைல் வந்தாலும் நாங்கள் சுட்டு வீழ்த்திடுவோம், எங்களுடைய விமானங்களை தகர்க்க முடியாது, ஹாட் ஏர் பலூன் வசதி இருக்கிறது, எந்த மிசைலையும் அடையாளம் கண்டு முன்னேறி தாக்க வருகின்ற மிசைலையும் அடையாளம் கண்டு அடிக்கக்கூடிய எதிர் ஏவுகணைகள் எங்களிடம் உள்ளது, எஃப் சிக்ஸ்டீன் எஃப் சிக்ஸ்டீனுக்கு இணை எதுவுமே இல்லை என்று தம்பட்டம் அடித்து பிரச்சாரத்தில், எண்ணத்தில், மனக்கோட்டையில் மொத்தமாக மண்ணை எள்ளி போட்டிருக்கிறது ரஷ்யா. ஆமாம்,
உள்ள ரைட், இதுதான் வேணும் நமக்கு.
சுமி பிரதேசத்திலும் டொனெஸ்க் பிரதேசத்திலும் குண்டு வீசுவதற்காக முன்னேறி வருகின்ற ரஷ்ய படைகளை குண்டு வீசுவதற்காக சென்ற எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டு விட்டன. ரஷ்யாவுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்ற அந்த விமான எதிர்ப்பு ஏவுகணை வெற்றிகரமாக எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை சுட்டு வீழ்த்திவிட்டது. இடி விழுந்தது மாதிரி ஆகிப்போச்சு. ஏற்கனவே அமெரிக்காவுடைய ஹிமாரஸ் ஏவுகணை சிஸ்டத்தை சாதாரண கையடக்க ஒரு ட்ரோன் மூலமாக அடித்து நொறுக்கிவிட்டார்கள். அதுபோக அமெரிக்கா எங்களுடைய டேங்குகளுக்கு இணை எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஆப்ரஹாம் டேங்குகளை கொடுத்தாங்க. அது அந்த ஆப்ரஹாம் டேங்குகளும் நொறுக்கப்பட்டு அந்த டேங்குகள் இவையெல்லாம் ரஷ்ய மக்களிடம் ரஷ்யாவில் மாஸ்கோவில் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டது. பிடிபட்ட டேங்குகள், அழிக்கப்பட்ட டேங்குகள் எல்லாம் அப்படியே தூக்கிட்டு வந்து அங்கே வச்சு கண்காட்சி வச்சு அமெரிக்காவுடைய பேரை நாரடித்தார்கள். அதன் பிறகு இப்பொழுது ஆப்ரஹாம் டேங்க் போச்சு, ஹிமாரஸ் போச்சு, இனி டாம்ஹாக் அந்த ஏவுகணைகளை எல்லாம் அதற்கெல்லாம் ஈடு கொடுத்து ரஷ்யா அடிக்குது. அந்த ஏவுகணைகளையும் ஏமாற்றி ரஷ்ய குண்டுவீச்சு விமானங்கள் குண்டு வீசுகின்றன. எஞ்சி இருந்தது ஒன்றே ஒன்று எஃப் சிக்ஸ்டீன். இந்த எஃப் சிக்ஸ்டீனும் அடித்து நொறுக்கப்பட்டு விட்டது. இனி சர்வதேச ஆயுத சந்தையில் அமெரிக்காவின் நிலை என்ன? அமெரிக்கா மிகவும் பயப்படுகிறது இந்த விஷயத்திற்கு தான். ரஷ்யா இன்றைக்கு போட்டியில்லாத ஒரு மிகப்பெரிய ஆயுத விற்பனையாளராக மத்திய கிழக்கு நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகளில் கோலோச்சினால் அமெரிக்கா என்ன செய்ய முடியும்? பிச்சை தான் எடுக்கணும். இந்த ஆயுதம் விற்கிறதுல தான் அவங்களுக்கு நிறைய பணம் கிடைக்குது. ஆப்பிரிக்காவிலையும் மத்திய கிழக்கு நாடுகளிலும் எதையாவது சொல்லி ஆயுதங்களை விற்று பல மல பல பில்லியன் ட்ரில்லியன் டாலர்களை அள்ளி கொண்டு போகிறது அமெரிக்கா. எந்த அந்த எண்ணத்தில் மண் விழுந்து விட்டது. சர்வதேச ஆயுத சந்தையில் ஆயுத போட்டியில் ரஷ்யா அமெரிக்காவுடைய துருப்புச் சீட்டை வெட்டி தள்ளிவிட்டது. ரஷ்யா ரஷ்யாவுடைய சீட்டு, ரஷ்யாவுடைய கை ஓங்கிவிட்டது. இனிமே என்ன செய்வாங்க? ஆப்பிரிக்கா ஏற்கனவே பர்கின்சோ பாசா, இந்த மாதிரி நைஜீரியா, நைஜர் போன்ற நாடுகள் எல்லாம் ரஷ்யாவிற்கு welcome பண்ணி வர சொல்லிட்டாங்க. அங்கிருந்தெல்லாம் அமெரிக்கா கிளம்பு ஓடிப்போ என்று மக்களே வீதிக்கு வந்து போராடுகிற நிலையாகிவிட்டது. நேட்டோ நாடுகளிலும் எக்குத்தப்பாக பல நாடுகள் திரும்பிவிட்டன. இப்ப நே முந்தா நாள் அறிவிச்சிருக்கான் போலந்தும் பின்லாண்டும், இதற்கு மேல் எங்களால் ஆயுதம் வழங்க முடியாது உக்ரைனுக்கு என்று போலந்தும் பின்லாண்டும் அறிவித்து விட்டார்கள். ஏன்னா இனிமேலும் அவமானப்பட ரஷ்ய வீரர்களிடம் அமா அவமானப்பட எங்களால் முடியாது, அது உள்நாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த ரஷ் இந்த ஆயுதங்களை வைத்துக்கொண்டு ஆயிரத்தி முந்நூறு நானூறு கிலோமீட்டர் எல்லையை எப்படி பாதுகாக்க முடியும் என்று பின்லாந்து யோசிக்குது. அதே போல நம்ம கொடுத்த ஆயுதங்களெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டானே, இனி ரஷ்யா உள்ள புகுந்தா எதை வச்சு அவங்களை அடிக்கிறது அப்படிங்கிறதுனால போலந்தும் இப்பொழுது தன்னுடைய எதிர்ப்பு குரலை குறைத்து கொண்டு, ரஷ்யாவுக்கு எதிரான எதிர்ப்பு குரலை குறைத்து கொண்டு போலந்தும் இப்பொழுது சைலண்ட் ஆகிட்டார். ஏற்கனவே நேட்டோ நாடுகளில் ஹங்கேரி, ஹங்கேரி உள்ளிட்ட செக்கோஸ்லோவாக்கியா, ஹங்கேரி, செக் குடியரசு, இன்னும் சுற்றியுள்ள சில நாடுகள், பல்கேரியா, ருமேனியாவெல்லாம் பிடிக்கவில்லை. செர்பியா முழுக்க முழுக்க ரஷ்யாவை ஆதரிக்கிறாங்க. அமெரிக்காவை ஆதரிக்கின்ற ஒரே ஒரு நாடு அந்த பால்கன் கண்ட்ரீஸில் குரேஷியா ஒன்று தான். அது குரேஷியா வந்து வரலாற்று பகை, பல நூறாண்டுகளாக ரஷ்யர்கள் மேல் உள்ள பகை, பகையுணர்ச்சிக்காக அவங்க யாராவது வேணும் நமக்கு நண்பன்னு சொல்லி நேட்டோவோடு இருக்காங்க. மற்றபடி ஏராளமான நாடுகள் எதிர்க்க எதிரே திரும்பி விட்டார்கள். நேட்டோவிலிருந்தே விலகுகின்ற அளவிற்கு அவர்கள் தங்களை மீண்டும் மறுபரிசீலனை செய்து கொள்ளுகின்ற அளவிற்கு அந்த நாடுகள்லாம் போயிருக்காங்க. ஏனென்றால் இனி உடைத்து தள்ளுவதற்கு அமெரிக்க ஆயுதங்கள் என்ன இருக்கிறது என்று ரஷ்யர்கள் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். செலன்ஸ்கியே செலன்ஸ்கியுடைய பதவியே இன்றைக்கு ஆபத்தில் இருக்குங்க. குர்ஸ்கில் பிடிபட்ட பல சோல்ஜர்கள் என்ன சொல்றாங்க? நாங்க போரிடவில்லை என்றால் எங்களை சுட்டுத் தள்ளுவார்கள். நாங்க போரிடலைன்னு சொன்னா, போர் முனைக்கு செல்லவில்லை என்றால் வேறு வேலை இல்லை, நீ எங்களுக்கு தேவையில்லை, சுடுங்கிறான் ஜெலன்ஸ்கி. உக்ரைனுடைய ஜெனரல்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். ஏனென்றால் அவங்களுக்கு அந்த நில அமைப்பு தெரியும். குர்ஸ்குங்கிறது சாலியன்ட், பெரும்பாலும் குர்ஸ்கினுடைய பாதிக்கு மேற்பட்ட பகுதி சதுப்பு நிலம், அதிகமான நீரோடைகள், சதுப்பு நிலம். அங்கே போனால் மாட்டிக்கிற வேண்டி வரையும் சப்ளை லைன் துண்டிக்கப்படும். சப்ளை லைனை ரஷ்யர்கள் துண்டித்து விடுவார்கள், நம்முடைய வீரர்கள் மாட்டிக்கொள்வார்கள். இன்கர்சன் சரியல்ல, இன்வேஷன் தான் சரியா இருக்கும். இன்வேஷன் இன்வேட் பண்ற அளவுக்கு, ரஷ்யாவை இன்வேட் பண்ணி பிடிக்கிற அளவுக்கு நம்மகிட்ட போதுமான வீரர்கள் இல்லை, ஆயுத வசதி இல்லை. எதற்கெடுத்தாலும் நேட்டோவை நம்பிக்கிட்டு இருக்க முடியாது, அதனால இன்வேட் பண்ண முடியாது, இருப்பதை தற்காத்துக் கொள்ளலாம்ங்கிறத அந்த ஜெனரல்கள் சொல்றாங்க. ஆனா இவர் பென்டகனிலிருந்து வருகின்ற இந்த கட்டளைகளை சிறமேற்கொண்டு ஜெலன்ஸ்கி தன்னுடைய இராணுவத்தை இன்கர்ஷன் பண்றதுக்கு, அதாவது ஊடுருவி செல்வதற்கு அனுமதி உத்தரவிட்டார். அனுமதி இல்லை, உத்தரவிட்டார். உத்தரவிட்டு வலுக்கட்டாயமாக குர்ஸ்கை நோக்கி முன்னேற வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டது. அந்த கட்டளை பென்டகனில் இருந்து வந்தது. உக்ரைனுடைய தளபதிகள் இந்த செயலை செய்யவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தங்களுடைய வீரர்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும், தங்களுடைய வீரர்களுடைய நலன் என்பதிலே அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் ஜெலன்ஸ்கி அமெரிக்கா ஆட்டுவிக்கிற பொம்மையாக, அமெரிக்கா சுட்டி காட்டுகின்ற திசையில் செல்லுபவராக செலன்ஸ்கி இருக்கிறார். இதுதான் செலன்ஸ்கி தன்னுடைய நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்தை இழுத்து விட்டதோடு உக்ரைனுடைய உக்ரைன் வீரர்களுடைய உயிரோடும் விளையாடி கொண்டிருக்கிறார் செலன்ஸ்கி. தன்னுடைய வீரர்களை பற்றிய கவலையே இல்லை. தனக்கு தான் ஜெயிக்கணும், தான் வெல்ல வேண்டும், ரஷ்யாவை ஜெயிக்க வேண்டும், அந்த பெயரை எடுக்க வேண்டும், இந்த உக்ரைன் ரஷ்யாவை ஜெயித்து விட்டது என்ற மிகப்பெரிய பேரைக்காக தன்னுடைய உக்ரைனுடைய வீரர்களுடைய உக்ரைன் வீரர்களுடைய வாழ்க்கையை, உயிரை கேள்விக்குறியாக்கி இருக்கிறார் ஜெலன்ஸ்கி. அவர்களுடைய உயிரோடு விளையாடி கொண்டிருக்கிறார். இது அப்பட்டமாக உக்ரைனிய இராணுவ வீரர்களுக்கு தெரிந்துவிட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக போலந்து, பின்லாந்து இவர்களெல்லாம் தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அமெரிக்கா என்பது ஒரு காலி பெருங்காய டப்பா. அவர்கள் ரொம்ப நாளாக, நீண்ட நாட்களாக இந்த ஆயுதங்களை வைத்துக்கொண்டு விளையாட்டி காட்டிக் கொண்டிருந்தார்கள். உக்ரைன் களத்தில் அவற்றையெல்லாம் நொறுக்கி தள்ளிவிட்டது ரஷ்யா. இனி என்ன செய்வது அமெரிக்காவிற்கு? வேறு வழி இல்லை. ஆயுதச் சந்தை வியாபாரம் படுத்துவிட்டால் அமெரிக்காவில் ஏற்கனவே இருபது மாகாணங்கள் ஏழ்மையின் பிடியில் தத்தளிக்கின்றன. பல லட்சம் அமெரிக்கர்கள் வீதியில படுத்துறங்குகிறார்கள், வீடு கூட இல்லை. கேட்கவே வேண்டாம். அதன் பிறகு அமெரிக்காவுடைய நிலை மிகவும் மோசமாகிவிடும். இந்த எலெக்ஷன்லாம் இந்த அதாவது உக்ரைன் இந்த அளவுக்கு குர்ஸ்கில் அபாயகரமான முயற்சி எடுத்ததற்கு காரணம், ஊடுருவி சென்றதுக்கு காரணமே அமெரிக்கா தான். அமெரிக்க அதிபர் தேர்தலில் எப்படியாவது டெமோக்ராட்டிக்ஸ் வெல்ல வேண்டும், கமலா ஹாரிஸ் வெல்ல வேண்டும் என்பதற்காக, ட்ரம்பை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா உத்தரவிட் அமெரிக்கா இட்ட கட்டளைப்படி உக்ரைன் செயல்படுகிறது. அமெரிக்கா இட்ட கட்டளையை சிறமேற்கொண்டுதான் குர்ஸ்க் பிராந்தியத்திற்குள் உக்ரைன் ஊடுருவி சென்றது. அதற்கான கட்டளை இடப்பட்டது. கட்டளை என்பது பென்டகனில் இருந்து வந்தது என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ரஷ்யாவை வெற்றி கொள்வது என்பது அமெரிக்க தேர்தலில் பைடன் கட்சிக்கு, அதாவது கமலா ஹாரிஸுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டா இருக்கும், மிகப்பெரிய ஒரு ஆதரவு தளத்தை கொடுக்கும் என்று கணக்கு போட்டார்கள். அது பேக் ஃபயர் ஆகி ஒரேபடியாக உக்ரைனுடைய கனவையும் சிதைத்தது, ஜெலன்ஸ்கி கதவை கனவை சிதைத்தது. இரண்டாவதாக இனி அமெரிக்க ஆயுதங்களை வைத்துக்கொண்டு எதுவும் செய்ய முடியாது என்று ஆயுத சந்தையில் அமெரிக்காவுடைய துருப்புச் சீட்டையும் தோற்கடித்து விட்டது. இதுதான் உண்மை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.